மேஷராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் பார்க்கலாங்க. இது நாள் வரையும் மேஷராசிக்காரர்கள் எவ்வளவோ கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் பார்த்திருந்தாலும் சில இடங்களில் அவங்களைப் போல ஒரு தைரியமாகவும் வைராகியமாகவும் உடையவர்கள் யாருமே இல்லைங்க. செய்யும் செயல்கள் எல்லாமே தெளிவாக செய்யணும்னு நினைப்பாங்க. எப்பொழுதும் எல்லா செயல்லையும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க செய்யும் செயல் எல்லாம் சரியானதாக தான் இருக்கும். தனித்துவமாக தான் தெரிவாங்க, நிதானமாக செயல்படுவார்கள். மேஷராசிக்காரர்கள் இயல்பாகவே அமைதியாக தான் இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அதே போல் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் முகத்தில் காமிச்சிக்கவே மாட்டாங்க. ஒரு சிரித்த முகத்தோடு இருப்பாங்க. எல்லாரையும் சிரித்த முகத்துடன் வரவேற்பதற்கு அவங்க மட்டும்தாங்க ஆட்கள். பொறுமை, நிதானம், என்ன நடந்துருச்சு அதுக்காக நம்ம வருத்தப்பட்டுகிட்டே இருக்க முடியுமா அப்படின்னு அவங்களே அவங்க ஆறுதல் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு தகுதியானவர்கள் தான். ஆனால் இப்படிப்பட்ட தகுதியானவர்களும் சில சமயங்களில் தன்னை மீறி வரும் கஷ்டத்தால் தாங்க முடியாமல் தவிச்சதெல்லாம் இருக்குது. நிறைய இடத்துல நிறைய சந்திச்சிருப்பாங்க. அவமானமாக இருக்கட்டும், பொருளாதார விரயமாக இருக்கட்டும், தேவையில்லாத வீண் பழி, இதையெல்லாம் தாங்கும் பொழுது அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருந்திருக்கும். சாதாரண கஷ்டம் கிடையாதுங்க. மனதளவில் ரொம்ப பெரிய கஷ்டத்தை தான் அவங்க சந்திச்சிருப்பாங்க. சில விஷயங்களை அவங்களால தாங்கிக்கவே முடிஞ்சிருக்காது. பாதிப்புகள் அதிகமாக ஏற்படும் பொழுது யாராக இருந்தாலும் கொஞ்சம் பலகீனமாக தான் ஆகுவோம். அந்த மாதிரியான நேரங்களில் சில சமயங்களில் கூட அவங்க பாதிப்பே அடைந்தாலும் சில சமயம் யோசிப்பாங்க, சரி ஏதோ இடத்துல மிஸ்டேக் நடந்திருக்கு, இதை சரி பண்ணணும் அப்படின்னுட்டு நிறைய இடத்துல வெற்றிக்காகவே போராடி கொண்டு இருக்கிறவங்க. ஏதாவது ஒன்று செஞ்சு வெற்றி அடைஞ்சிடணும், இத்தனை பேர் முன்னாடி நம்ம அசிங்கப்பட்டுட்டோம், நம்மளை வந்து இவங்க கேவலப்படுத்திட்டாங்க, இவங்க முன்னாடி ஒரு வாட்டி நம்ம ஜெயிச்சிட மாட்டோமான்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க மேஷராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, நவகிரகங்கள் என்னென்ன மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கிரகங்கள் எல்லாம் நல்லது தான் செய்யுது. ஏதோ ஒரு சில சமயம் ஒரு தவறுதலாக ஒரு கிரகம் சரியாக இல்லைன்னா நமக்கு அதற்கான மாற்றத்தை நாம தான் ஏற்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு நாம் அதை பார்த்து பயந்து கஷ்டப்படுத்திக்க கூடாது. கிரகம் நமக்கு பிரச்சனை கொடுக்குதோ இல்லையோ, பயத்திலேயே நமக்கு பிரச்சனைகள் எல்லாம் வந்துடும். அதனால் முடிந்த வரைக்கும் மனோதைரியத்தை விடாமல் இருப்பது சிறப்பான ஒன்றுங்க. மேஷ ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. மேஷ ராசிக்காரர்கள் இதுவரையும் இடம், மண், வீடு எதுவும் இல்லைனாலும் இனிமேல் ஏற்படும். இல்லைங்க எனக்கு ஏற்கனவே இருக்குதுங்க, நான் பிறந்ததுலேருந்தே அதை மாதிரியான அமைப்பில் தான் இருக்கேன்னா அதற்கு காரணம் செவ்வாய் பகவான். எப்படியாக இருந்தாலும் ஒரு மனிதன் பிறந்து இறப்பதற்குள் ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கான அம்சங்களை ஏற்படுத்தி கொடுப்பது செவ்வாய் பகவான்.
ஏதோ ஒரு விதத்தில் ஒரு வீடு, மனை, வாசல், சொத்து இதையெல்லாம் சேர்த்து கொடுக்குறவர் தான் இவர். அப்போ உங்கள் ராசிநாதனாக இருக்கும் பொழுது எப்படியாக இருந்தாலும் இதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைத்தே தீரும். அது என்ன கால தாமதமாகலாம் இல்லை காலகட்டம் மாறலாம், அவ்வளோதான். ஒரு 25 வயசில் கிடைக்க வேண்டியது ஒரு 40 வயசில் கிடைக்கலாம், 40 வயசில் கிடைக்க வேண்டியது 35 வயசில் கிடைச்சிருக்கும். இல்லை உங்களுக்கு 60 வயசில் கூட ஒரு சிலவங்க வந்து எல்லா பேரம்பேத்தி எடுத்த பிறகுலாம் வீடு மண் வாசல்லாம் பெரிய யோகம் அமையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதை போல் கால நேரம் தான் மாறுமே அவசரம். ஆனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாய் பகவான் உங்களுக்கு எப்பொழுதும் பக்கபலமாக தான் இருப்பார். அதே போல் வண்டி வாகனம் வாங்குறது, உங்களுக்கு பிடித்தாற் போல் வண்டி வாங்கணும். எப்பயுமே அந்த வண்டி ஓட்டணும், வண்டியில் நல்லா ஃபாலோவாக நம்ம இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் தான். அது எந்த வண்டி வேணாலும் இருக்கலாம். ஒரு சைக்கிளாக இருந்தாலும் அது ஒரு டிசைனாக வாங்கணும், நல்ல ஒரு பைக் வாங்கினாலும் நல்லபடியாக வாங்கணும், காரு எதுவாக இருந்தாலும். அதே மாதிரி போய்கிட்டே இருக்கிறவங்க வாகனமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த ட்ராவலிங்கில் இருக்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவீங்க. அதெல்லாம் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்கிறீங்க. எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பில் தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனையிலேருந்து வெளியே விடுறார் உங்களை. இது வரைக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ வந்து உங்களை ரிலாக்ஸ் பண்ணுவாருங்க. குரு பகவானால் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. தொழில் வளர்ச்சி, கல்வி நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாறுவீங்க. நீங்கள் கேட்ட குரூப் கிடைக்கும், கேட்ட காலேஜ் கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு சலுகையாக தரார். அதே போல் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்குங்க. எந்த தொழில் செய்தாலும் லாபம். இல்லைங்க நான் வேலை தாங்க செய்கிறேன், வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்களுக்கு தனியாக ஒரு சந்தோஷமான ஒரு அமைப்பு ஏற்படும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும், தப்பு நடந்திருக்கலாம், இல்லை ஏதோ தேவையில்லாமல் கடுகடுன்னு வாக்குவாதம், உயர் அதிகாரிகளுடன் ஒத்து போகாமலாம் இருந்திருக்கும். இப்போல்லாம் பாருங்கள் சகஜமாகும். இல்லை அந்த அதிகாரிகள் மாறிட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி வருவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பில் வந்து இப்போ குரு பகவான் உங்களுக்கு இருந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். திருமணம் மட்டும் பார்த்துக்கோங்க. திருமணம் ஆகாதவங்க திருமணம் பண்ணலாமான்னா பண்ணலாம். ஏழரையில் இருக்கிறவங்க பண்ணுவாங்க, பண்ண வேண்டிய அவசியம் இருந்தால் பண்ணிக்கு தான் ஆகணும். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பலன் சரியான இடத்தில் இருந்தால் தைரியமாக பண்ணலாம். எந்த வித பயமும் இல்லாமல் நிம்மதியாக பண்ணிக்கலாம். அதை தான் நான் சொல்ல வரேன். இப்போ ஆனால் உங்களுக்கு திருமண பாக்கியமும் உண்டாகுது, யோகம்லாம் இருக்குது, தவறில்லை, பார்த்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்துவது உங்கள் கையில் தான் இருக்குது. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. இந்த காலகட்டமும் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்தான், யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. சூரியன் வந்து நவகிரகங்களின் தலைவன் இல்லையா? ஏதோ கொஞ்சம் அது சரியில்லாத பொழுது நமக்கு சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணணும்? அதற்கு தகுந்தாற் போல மாறி அந்த பிரச்சனைகளை சரி பண்ணிடணும், இல்லை வராமல் தடுத்தணும். இது ரெண்டும் புத்திசாலித்தனம் உங்களுக்கு தான் இருக்கணும்.
வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை பளு கொஞ்சம் ஜாஸ்தியாகும். வேலையை கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இல்லை வெளியூருக்கு போகிற மாதிரியான சூழ்நிலை அமையும். குடும்பத்தை விட்டுட்டு வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு போகிற சூழ்நிலையெல்லாம் இப்போ சூரிய பகவானால் கிடைக்குது. போயிட்டு வாங்க. மாறுதல் இருந்தால் நல்லது தான், வேணான்னு சொல்லாதீங்க. எதை ஒன்றையும் செயல்படுத்தி பாருங்கள், அது உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை தராருங்க. புதன் பகவான் உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். எதை செய்தால் எதை சரியாக போகும், நாம் ஒன்று நினச்சி செய்கிறோம், கடைசியில் தப்பாக போயிடுது, நிறைய வருத்தப்பட்டிருப்பீங்க. யாரெல்லாம் நம்பணுமோ அவங்கெல்லாம் நம்மளை வந்து இப்படி பழி வாங்கிட்டாங்களே, நம்ம ஒரு நல்ல விதமாக தானே அவங்கக்கிட்ட பழகணும், நம்ம மூளை கூட நல்லா சொல்லுச்சே இவங்கெல்லாம் நல்லவங்கன்ட்டு, ஆனால் இப்போ நமக்கே இப்படி தோணவே இல்லை அப்படின்னு அவங்க அளவுக்கு இருந்திருப்பீங்க. இப்போ எல்லாமே சரியாக தோணுங்க. யார் தப்பு யார் சரின்னு தோணிடுச்சுனாலே நீங்கள் சக்ஸஸை நோக்கி பயணம் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதே போல் முடிவுகளை தெளிவாக எடுப்பவர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தாங்க வெற்றியும் சீக்கிரமாக கிடைக்கும். முடிவு கரெக்டாக எடுத்துருங்க. எந்த விதத்துலேயும் முடிவை குழப்பிக்காதீங்க. இதை தான் செய்ய போகிறேன்னா இதுதான், கஷ்டமோ நஷ்டமோ அதை நான் பார்த்துக்கிறேன், ஏன் முடிவில் நீங்கள் யாரும் தலையிடாதீங்கன்னு மற்றவங்கள ஒதுக்கி விடுங்க. உங்கள் வாழ்க்கைக்குள்ளே மற்றவங்க எல்லாம் ஆக்குபை பண்ணிக்குவாங்க. அவங்களோட கண்ட்ரோலுக்கு உங்களை கூட்டுட்டு வரதான் நினைப்பாங்க. மேஷ ராசிக்கு இது இயல்பாகவே நடக்கும். வேண்டாம், என்னால் எல்லாம் முடியும், எனக்கு இது சரியான முடிவுன்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவை கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா அதன்படி செயல்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வெற்றி அதிகமாக இருக்குதுங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதல், பொருளாதார ரீதியாக இருக்கலாம், புத்திசாலித்தனமாக இருக்கலாம், வருகையாக இருக்கலாம், சொந்தக்காரங்க வருகையெல்லாம் கூட நல்ல அமைப்பில் தான் இருக்குது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அப்படியே அமைதியாக பார்க்கணும். எடுத்தன் கவுத்தன் எந்த இடத்துலையும் முடிவு மட்டும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நிச்சயமாக மாறுதல் உங்களுக்கானதாக தாங்க இருக்குது. சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லாத இடத்துல இருந்து கொஞ்சம் உங்களுக்கு அமைப்பு வேறு மாதிரியாக கொடுக்குறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கேயாவது கொடுத்துருக்கிற பொருள் வர்றதுக்கு லேட் ஆகலாம், காலதாமதம் ஆகலாம். இல்லையா ஏதாவது உதவி கேட்டிருந்தால் அது வர்றதுக்கும் காலதாமதம் ஆகலாம். சில உதவிகள் கிடைக்காமையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க, இது வந்துட்டால் நமக்கு சரியாக இருக்கும் அப்படின்னுட்டு. கரெக்டாக அந்த டைம் வராமல் நிற்கும் பொழுது உங்களோட எல்லா செயல்களும் தடைபட்டு நின்றுடும். அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை சரியாக பார்த்துக்கோங்க. எந்த அமைப்புலேருந்து உங்களுக்கு பொருளாதாரம் வரணுமோ அதை கேட்டுக்கிட்டே இருங்க. எப்படியாவது வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தடைப்படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா தடைப்பட்டு போச்சுன்னா எல்லாமே சிக்கலில் போய் முடிஞ்சிடும். முடிந்த வரைக்கும் இப்படித்தான் இருப்பேன், இப்படி தான் செய்வேன்னு இருந்துட்டிங்கன்னா அதற்கான வழிவகையை இறைவன் கொடுத்துருவான். எப்படியா இருந்தாலும் வந்துடும் அப்படின்னு அலட்சியம் மட்டும் காமிக்காதீங்க. அலட்சியப்படுத்திக்காமல் இருங்க. சுக்கிரன் இப்போ அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு சரியான அமைப்பை கொடுக்காம இருக்காரு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே போல் சொந்த பந்த உறவுகள் வரா மாதிரி இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருப்பாங்களான்னு எனக்கு சொல்ல தெரியலங்க. ஏன்னா வர்றவங்க எப்படி இருப்பாங்கன்னு அந்த கணிக்கிறதுக்கு இந்த இடத்துல சரியாக இல்லை. ஒருவேளை உங்கள் நேரத்துக்கு உங்கள் சுய ஜாதகத்துக்கு அவங்க சரியானவர்களாக இருந்து புத்திசாலித்தனமாக உங்களுக்கு நல்லதை சொல்லிட்டாலும் சொல்லிடுவாங்க. சில சமயம் உங்கள் ஜாதகத்தில் அந்த பலன் சரியான பலன் இல்லாமல் தவறான பலன் இருந்தால் வர்றவங்க உங்களுக்கு தேவையில்லாத வீண் விரயத்தையும் கெட்ட பேரையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதுவாக இருந்தாலும் நிதானமாக பழகுங்கள், தூர வைத்து பழகுங்கள். உங்களுடைய ரகசியங்களை வெளியே சொல்லாதீங்க. வெற்றியோ தோல்வியோ வீட்டில் சண்டையா உங்களுக்குள்ளேயே பேசி முடிவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்ககிட்ட சொன்னால் அடுத்தவன் வந்து எந்த விதத்துலையும் உங்கள் பிரச்சனையை சரி பண்ணவே மாட்டான். அவன்லாம் குப்பை தொட்டி. அந்த குப்பை தொட்டியில் நீங்கள் கொட்டினீங்கன்னா அந்த குப்பையை வேறு வேறு மாதிரி நாற்றடிக்க வச்சுருவோம். அந்த மாதிரி சில விஷயங்களை அவங்கக்கிட்ட எடுத்துகிட்டே போகாதீங்க. அதெல்லாம் அவங்களால ஒரு ஆளாகவே நினைக்கக்கூடாது. நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கதையை முடிச்சிருவானுங்க. அந்த அளவுக்கு மோசமான ஆட்கள் இருக்கக்கூடிய உலகத்தில் தான் நம்ம இருக்கிறோம். முடிந்த வரைக்கும் குடும்ப பிரச்சனையை நீங்களாக சரி பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வெளியே எடுத்துகிட்டு போகாதீங்க, அது பெரிய தொல்லையில் போய் முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்கார். இருந்தாலும் நிதானம் ரொம்ப முக்கியம். நல்லா இருக்கார், மனசளவில் உங்களுக்கு தெம்பை கொடுக்குறாரு, தைரியத்தை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனையை பார்த்துருப்பீங்க, ரொம்ப சங்கடப்பட்டிருப்பீங்க, மனசை கசக்கி புழிஞ்சு அழுதுருப்பீங்க. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அப்படியே வந்தாலும் அதை மனதளவுக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க, அது தேக ஆரோக்கியத்தை கெடுத்து விட்டுரும். அதனால் முடிந்த வரைக்கும் மனசுக்குள்ளே எதை கணக்கு போடுங்க, இதெல்லாம் செய்யலாமா வேணாமான்னு சொல்லி பாருங்கள். மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க. இயல்பாகவே உங்களுக்கு நல்ல குணம் படைத்தவர்களுக்கு இறைவன் நல்லது தான் செய்வாருன்னு நம்புங்க. இறைவன் மீது எல்லா பாரத்தையும் போடுங்க. போட்டுட்டு வழிவகையை பார்த்துக்கிட்டு போங்க, நிச்சயமாக நல்லது ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை, ஓரளவுக்கு பலன் கொடுக்குறாரு. இருந்தாலும் பார்த்துக்கோங்க, எவ்வளவு பொருளாதாரம் வருதோ அதே அளவுக்கு செலவு தர பார்ப்பார். பொருளாதார வளர்ச்சி இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது, உங்ககிட்ட நல்லா வந்து பேசுகிறவங்களும் இருப்பாங்க. உங்கள் முகத்துக்கு முன்னாடி நல்லபடியாக பேசுகிறவங்களாம் வர்றதுக்கான வாய்ப்புகளை சனி பகவான் கொடுக்குறாரு. இருந்தாலும் பார்த்துக்கோங்க, உங்கள் முகத்துக்கு முன்னாடி பேசி உங்களை புகழ்கிறவங்களை மட்டும் நம்பாதீங்க. அடுத்தது அவங்க தான் உங்களுக்கு பெரிய ஏதாவது செஞ்சு வச்சுட்டு போயிடுவாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் சாதாரணமாக இருக்க பாருங்கள். அதே போல் சனி பகவானால் என்னன்னாக்கா விரயம் வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. விரயம்னா நீங்கள் செலவு பண்ணாத வரைக்கும் அவர் செலவு பண்ண மாட்டார், விட மாட்டார். நீங்கள் எதையாவது எடுத்து இப்போ போயிட்டு எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாத ஒன்றுத்துக்கோ இல்லை உங்கள் தகுதிக்கு மீறின ஒன்றுத்துக்கோ ஆசைப்படாதீங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு வீண் விரயம் ஏற்படும், பொருளாதார விரயம் ஏற்படும். கடன் சுமை வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கடன் சுமையை ஏற்படுத்தி விட்டுருவார். அதெல்லாம் அடைக்கிறதுக்கு சாதாரணமாக ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, அது எடுத்துக்கும் அப்புறம் இன்னும் ஒரு 10-15 வருஷம். அது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய போராட்டமாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த காலகட்டம் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் நடக்காது. இந்த காலகட்டத்தை நீங்கள் எதையாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாலும் தொடர்ந்து உங்களுக்கு முன்னேறி வர்றதுக்கு பல காலங்கள் எடுத்துக்கும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலத்தில் இருக்கீங்க. தேக ஆரோக்கியம் பார்த்துக்கணும்.
ஏதாவது உடம்புக்கு பிரச்சனை வருதா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். எது சின்னதாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நிமிஷமே பார்த்து அதோட சரி பண்ணி விட்டு போயிடணும். எதையும் அலட்சியப்படுத்தாதீங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. ஹெல்மெட்லாம் போட்டு போங்க. பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. அந்த நினப்போட காலத்தை கடத்தினீங்கன்னா தான் இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு நீங்கள் இப்படி தான் இருந்தாகணும், வேறு வழி இல்லை. நிதர்சனமான உண்மை இதுதான். 3லிருந்து 4 ஆண்டு காலம் நீங்கள் இப்படித்தான் வாழ்க்கையை ரொம்ப பொறுப்பாகவும் இருக்கணும், எல்லாத்தையும் சிந்திச்சு செயல்படணும், உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். இதில் நீங்கள் கடத்திட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை யாரும் எதுவும் பண்ண முடியாது. நீங்கள் தான் ராஜா, இதில் உறுதியாக சொல்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாங்க, நல்ல பலனை கொடுக்கல. ராகுவால் பொருளாதார விரயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பலகீனத்தையும் பயத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. நரசிம்மர் வழிபாடு செய்யுங்க. மனசுக்குள்ளே இது மாதிரி பதட்டமாக இருக்குது, டென்ஷனாக இருக்குன்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு சால சிறந்தது. அதே போல் ஹனுமன் வழிபாடு, இதெல்லாம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களை யாரும் எதுவும் பண்ணவும் முடியாது. மன உறுதியோட தைரியமாக இருங்க. நிச்சயமான வெற்றிக்கு எதிர்காலம் உங்களுக்கு வரவேற்குதுங்க. அதனால் இந்த மாதிரியான வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணுங்க. சனிக்கிழமையானா பெருமாள் கோவிலுக்கு போங்க, சனிக்கிழமையானா ஹனுமன் கோவிலுக்கு போங்க. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணுங்க, பயப்படாதீங்க. அடுத்து கேது பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாரு. பிரச்சனையான ஆட்களை உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் விலக்கி தான் வைக்கிறாரு. பெரிய பெரிய பிரச்சனைகளை ஈடுபடாத அளவுக்கு பார்த்துக்கிறாரு. இருந்தாலும் சில சமயம் வேறு கிரகங்களால் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஆட்களை அனுப்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதை. கேதுவால் உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்குது. அரசாங்க ரீதியாக ஏதாவது பிரச்சனை வருமானா அதெல்லாம் வராது, உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. ஏதாவது உதவி வேணும், இல்லை அரசாங்கத்திலேருந்து தேவைப்படும் ஏதாவது வாங்கணும்னா இப்போ கேட்டு வாங்கலாம். அதற்கான காலகட்டமும் இருக்குது. ஆனால் காலதாமதம் ஆகிறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. கிடைக்காதுன்னு இல்லை, கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருந்தால். ஆனால் வரக்கூடிய காலங்களை எல்லாம் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நவகிரகங்கள் உங்களுக்கு நல்லது தான் பண்ணுது. இறைவனை மட்டும் நம்புங்க, கடவுள் உங்களுக்கு துணையாக இருக்கார். நரசிம்மர் வழிபாடு, அனுமன் வழிபாடு, பெருமாள் வழிபாடு இதையெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. முருகன் வழிபாடு இன்னும் சால சிறந்தது. காலம் முழுக்க நீங்கள் முருகனை கண்டிப்பாக வழிபாடு பண்ணிக்கிட்டே இருக்கணும். முருகனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. எந்த காலத்துலேயும் முருகன் அருள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. அதனால் இதையெல்லாம் நீங்கள் வழிபாடு செய்துக்கிட்டே வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெரும்பாலும் பிரச்சனையிலிருந்து நீங்கிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை நம்ம சரியாக ஈஸியாக எளிதாக கையாண்டுட்டு வாழ்க்கையில் வெற்றி முன்னேற்றத்தை அடையலாம். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து அனைத்து நல்லதையும் செஞ்சுக்கிட்டே இருக்கார்.